ஒரேயொரு வார்த்தை சொல்வாய், என்னை கொஞ்சம் சேர்த்து கொள்வாய். ஒரேயொரு வார்த்தை சொல்வாய், என்னை கொஞ்சம் சேர்த்து கொள்வாய். பல நூறு ஜென்மங்கள் எடுத்து வந்தேன், பல நூறு ஜென்மங்கள் எடுத்து வந்தேன். பார்த்து கொள்வாய், நீ பார்த்து கொள்வாய். ஒரே ஒரு வார்த்தை சொல்வாய். பச்சை கிளி உனக்காக பச்சை மரமாய் பிறப்பேன். பச்சை கிளி உனக்காக பச்சை மரமாய் பிறப்பேன். பற்றி கொள்ளும் வெயிலினில் பசுநிழலை நான் கொடுப்பேன். பற்றி கொள்ளும் வெயிலினில் பசுநிழலை நான் கொடுப்பேன். வஞ்சிக் கொடி உனக்காக வண்ணமலராய் பிறப்பேன். கொஞ்சி நீயும் நடை பழக பாதையெங்கும் பாய் விரிப்பேன். கொஞ்சி நீயும் நடை பழக பாதையெங்கும் பாய் விரிப்பேன். ஒரேயொரு வார்த்தை சொல்வாய், என்னை கொஞ்சம் சேர்த்து கொள்வாய். ஒரேயொரு வார்த்தை சொல்வாய். குத்து விளக்காயிருந்தாய் கோதை முகம் பார்த்திருப்பேன். குத்து விளக்காயிருந்தாய் கோதை முகம் பார்த்திருப்பேன். முத்துமணி மாலைகளாய் மேனியனை அலங்கரிப்பேன். முத்துமணி மாலைகளாய் மேனியனை அலங்கரிப்பேன். கற்பூரமாயிருந்தாய் கருணை முகம் காட்டிடுவேன். கற்பூரமாயிருந்தாய் கருணை முகம் காட்டிடுவேன். பொற்பதங்களை தருவும் நூப்புறமாய் கிடுகிடுப்பேன். பொற்பதங்களை தருவும் நூப்புறமாய் கிடுகிடுப்பேன். ஒரேயொரு வார்த்தை சொல்வாய், என்னை கொஞ்சம் சேர்த்து கொள்வாய். அம்மா நீ உடன் இருந்தாய் துயரமெல்லாம் தூசாகும். அம்மா நீ உடன் இருந்தாய் துயரமெல்லாம் தூசாகும். அம்மா உன் துணை இருந்தால் பிறவி கூட பரிசாகும். அம்மா உன் துணை இருந்தால் பிறவி கூட பரிசாகும்.
ஒரேயொரு வார்த்தை சொல்வாய், என்னை கொஞ்சம் சேர்த்து கொள்வாய். ஒரேயொரு வார்த்தை சொல்வாய். பல நூறு ஜன்மங்கள் எடுத்து வந்தேன், பல நூறு ஜன்மங்கள் எடுத்து வந்தேன், பார்த்து கொள்வாய் நீ பார்த்து கொள்வாய்.